TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகுங்க. பொறுமையா வந்து வீடியோவை முழுமையா பாருங்க. உங்க சந்தேகங்களுக்கு உண்டான பதில்கள் இந்த வீடியோல நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். இந்த வெப்சைட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க, T N P D S dot co dot in. இதுல வந்து போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாம் வந்து தனித்தனி ஹெட்லைன்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க இந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. போஸ்ட் ஆபீஸ் ஜாப் வந்து எப்படி ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, உங்களுடைய சந்தேகங்களுக்கு முழுமையான விளக்கம் வந்து நிச்சயம் இந்த வெப்சைட்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். முகவரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சரி, கமெண்ட் செக்ஷனுக்கு போகலாம். யூசர்ஸ் வந்து திரும்ப திரும்ப வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. இதுல பெரும்பாலான டவுட்ஸுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஒரு சில டவுட்ஸை மட்டும் வந்து நம்ம ரேண்டமா பார்க்கலாம். செல்வம் சாரு, சார் நான் எம்பிசி கம்யூனிட்டி அப்லோட் பண்ணிட்டா ரிஜெக்ட் ஆயிடுமா? இதுக்கு வந்து கரெக்டான பதில் சொல்லணும் அப்படின்னா ரிஜெக்ட் ஆகலாம், ஆகாமையும் போகலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குங்க. அடுத்து Ajith Kumar, U R category four seventy seven marks கிடைக்குமா? தாராளமா கிடைக்குங்க. நீங்க பண்ண வேண்டிய விஷயம் இருபது பிளேசஸும் வந்து செலக்ட் பண்ணுங்க. அடுத்து Balakrishnan Sathya, sir my mark is four thirty six கிடைக்குமா? வாய்ப்புகள் இருக்கு ப்ரோ. நீங்க டுவெண்ட்டி ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்க, உங்களுக்கான வாய்ப்பு வந்து நிச்சயம் இருக்கு. Ilaiyaraaja, sir my mark four fifty eight, I uploaded O B C category, any chance? கண்டிப்பா இருக்குங்க, கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க. அடுத்து ரதி தேவி, சார் சர்டிபிகேட் ஜெராக்ஸ் வந்து அப்லோட் பண்ணலாமா? இந்த கேள்விக்கு வந்து நம்ம தனியாவே வந்து வீடியோல ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த சந்தேகம் கேட்கறாங்க, தவறா வந்து அப்லோட் பண்றாங்க. அதாவது ஜெராக்ஸ் வந்து நீங்க அப்லோட் பண்ணக்கூடாதுங்க. ஒரிஜினல் சர்டிபிகேட்டை ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்ணுங்க. அதுதான் வந்து அப்லோட் பண்ணணும்னு அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்லயும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஜெராக்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டேன் என்னவாகும் அப்படின்னா அக்செப்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, ரிஜெக்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நந்தினி ஆர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ப்ரோ அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் மட்டும் தான் வந்து செலக்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க நெட் சென்டர்ல, ஃபீஸ் பே பண்ணி செலக்ட் பண்ணணுமா? ஒரே கேட்டகரி எப்படி எப்படி ப்ரோ புரியல. நந்தினி, நம்ம வீடியோ வந்து ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், இருபது ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்றது அப்படின்றத அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து ஃபீஸே வந்து பே பண்ண வேண்டாங்க. ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்றீங்களா அந்த அஞ்சு ப்ரிஃபரன்ஸுக்கும் பே பண்ண வேண்டாம். அடுத்து செலக்ட் பண்ண போற பதினஞ்சு ப்ரிஃபரன்ஸுக்கும் வந்து செலக்ட் பண்ண வேண்டாம்.
அடுத்து வெப்சைட் வந்து கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு. அதாவது வந்து சரியா வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியல, ஹோம் பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகிடுது. அது சம்பந்தமா வந்து பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சதீஷ் சிஓசி நைட் பதினோரு மணிக்கு மேல வந்து அப்ளை பண்ணியும் அப்ளை பண்ண முடியல அப்படின்னு அவங்களோட பிரச்சனையை வந்து சொல்லியிருக்காரு. ஆமாங்க, பலருக்கும் வந்து இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நைட் டைம்ல வந்து ஒர்க் ஆகுது, நைன் தேர்ட்டிக்கு மேல நல்லாவே ஒர்க் ஆகுதுன்னு சொல்றாங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இவரு வந்து பதினோரு மணிக்கு மேல கூட ஒர்க் ஆகலன்னு சொல்றாரு. நீங்க வந்து காலையில ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு ட்ரை பண்ணுங்க, ஒர்க் ஆகுதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? Kali Prasad early morning three o'clock பண்ணுங்க, நோ ட்ரபிள் இன் சர்வர். இவரும் வந்து அதே தான் சொல்றாரு. சதீஷ், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, என்ன ரிசல்ட்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Saravanakumar bro please tell Mohanraj ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எஸ் not twelve O clock தான் நைட் அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க, eleven o'clock to morning seven o'clock வரைக்கும். பெட்டர் மார்னிங் ட்ரை பண்ணுங்க, ஒர்க் ஆகும். ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாமிநாதன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. I try to pay third time fees but one two time one two time bank O T P enter service server disable, payment deposit loss of two hundred extra, S M S received lately. Server ப்ராப்ளத்தினால வந்து அவருக்கு டூ ஹண்ட்ரட் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க வந்து சப்போர்ட் டீமுக்கு வந்து மெயில் பண்ணுங்க. அடுத்து அபிஷா எஸ்ஏ செலக்ட் ஆகுறது எப்படி தெரியும்? உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமா தெரியப்படுத்துவாங்க. ஏபி போஸ்ட் டாட் அபிஷியல் வெப்சைட்லயே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. கலைச்செல்வி ப்ரோ சர்டிபிகேட் சப்மிட் பண்ணிட்டு சேவ் பிரிண்ட் கொடுத்துட்டேன், சேவ் ஆக மாட்டேங்குது, என்ன பண்றது? இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குங்க. அதுதான் வந்து வெப்சைட் இஷ்யூன்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஒர்க் ஆகும். இயர்லி மார்னிங் வந்து எந்த வித சர்வர் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல வந்து நீங்களும் ட்ரை பண்ணலாம். அடுத்து விக்கி ஹோம் பேஜ் வந்ததும் மறுபடியும் பேக் வந்து சப்மிட் பண்ணா சக்சஸ் ஆகுது. இது வரைக்கும் நான் ஏழு பேருக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். பேக் கொடுத்துட்டு சப்மிட் பண்ண கண்டினியூ ஆகுது. பட் நான் மொபைல்ல பண்ணிட்டு கம்ப்யூட்டர்ல லாகின் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டேன். ஈஸியா ஈஸியா தான் இருக்கு. இவரு வந்து ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்காரு. விக்கி வந்து மொபைல் மூலமா வந்து அப்ளை பண்றாரு. அப்ளை பண்றப்ப என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் வர பிரச்சனை தான் இவருக்கும் வருது. அதாவது ஹோம் பேஜுக்கு வந்து வந்துருது. இவர் திரும்ப வந்து பேக் போயிட்டு திரும்ப சப்மிட் பண்ணா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க ட்ரை பண்ணுங்க, இவருடைய ட்ரிக் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நிறைய பேர் வந்து நான் ஃபோர் டேஸா ட்ரை பண்றேன், என்னால வந்து அப்ளை பண்ண முடியல. ஒரு சிலர் வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணியும் வந்து அப்ளை பண்ண முடியலன்னு அவங்களுடைய கஷ்டத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து சொல்ற ஒரே சொல்யூஷன், மார்னிங் டைம்ல வந்து இயர்லி மார்னிங் டைம்ல வந்து ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்க பிரச்சனை சால்வ் ஆகுறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அடுத்து Manivasagan sir father name tenth சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரி போட சொல்லியிருக்காங்க. பட் டென்த் சர்டிபிகேட்ல வந்து ஃபாதர் நேம் மென்ஷன் பண்ணல. நேம் எப்படி கொடுக்க, இனிஷியல் ஃபர்ஸ்ட் கொடுக்கணுமா இல்ல லாஸ்ட் கொடுக்கணுமா? இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க ஃபர்ஸ்ட்டும் கொடுக்கலாம் லாஸ்ட்டும் கொடுக்கலாம். நீங்க உங்களுடைய நேம் எப்படி கொடுக்குறீங்களோ அந்த ஃபார்மேட்ல கொடுங்க, அது பெஸ்டா இருக்கும்.
மணிவாசகமே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அட் the same time நான் என்னோட போட்டோ அண்ட் சைனை கேம் ஸ்கேனர் அட்ஜஸ்ட் பண்ணி நோட்டிபிகேஷன்ல உள்ள சைஸுக்கு பண்ணா ஓகேவா, இல்ல சிஸ்டத்துல தான் பண்ணணுமா? அப்படிலாம் இல்லைங்க, உங்களுடைய விருப்பம். அந்த சைஸ்ல இருந்தா கிளாரிட்டியா இருந்தா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோவர்தன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ப்ரோ என்கிட்ட ஓபிசி சர்டிபிகேட் இல்ல, நான் ஓபிசி கொடுத்துட்டு எம்பிசி சர்டிபிகேட் கொடுத்துட்டேன், மார்க் ஃபோர் செவன்டி டூ. நான் ப்ரிஃபரன்ஸ் you are and OBC ரெண்டுக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். என்னால ஓபிசி பிளேஸுக்கு போட்டி போட முடியுமா? செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஓபிசி சர்டிபிகேட் கொடுத்துக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்றாங்களான்றதே வந்து டவுட் தான், பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்ன காரணம்னா வந்து நீங்க எம்பிசி சர்டிபிகேட் வந்து அப்லோட் பண்ணிருக்கீங்க, அது வந்து ஓபிசி சர்டிபிகேட் அல்ல. அதுக்காக வந்து நீங்க தனியா ஓபிசி சர்டிபிகேட் வந்து வாங்கணுங்க. இந்த மிஸ்டேக் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஸ்டேட்டஸ் வந்து வருது, கோவர்தன் செலக்ட் ஆகுறாரா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும். அடுத்த கேள்விக்கு போகலாம். Vishnupriya, hi sir, I am eighty three point two percentage passing year two thousand nine. If any chances to get the job? நீங்க இருபது பிளேசஸும் வந்து செலக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். Abirami Abhi, my O B C certificate validity validity up to May nine two thousand nineteen. Can I apply this O B C certificate or I want to renew my O B C certificate? நீங்க தாராளமா வந்து இப்ப இருக்க ஓபிசி மூலமாக வந்து நீங்க அப்ளை பண்ணலாங்க. உங்களுக்கு கால்ஃபேர் பண்றதுக்கு லேட் ஆகும். அப்போ வந்து நீங்க ரினியூல் பண்ணிட்டு ரினியூல் பண்ண ஓபிசியை நேரடியாக கொண்டு போங்க. அடுத்து மீனா ஆனந்த் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. டென்த் சர்டிபிகேட் நம்பர் டைப் பண்ணல சார், இதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரஞ்சித் குமார் ப்ரோ, நான் என்ஓசி எஸ்ன்னு கொடுத்துட்டேன், ஏதாவது ப்ராப்ளம் வருமா? இந்த மாதிரி சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நிறைய பேர் பண்றாங்க. மேபி வந்து இதை வந்து ஓகே பண்றதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கு, பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்றது. Raji Raji bro, tenth certificate xerox upload பண்ணிட்டேன், என்னோட என்னோடது ரிஜெக்ட் ஆயிடுமா? ப்ளீஸ் சொல்லுங்க ப்ரோ. என்னோட mark four seventy two. Xerox வந்து அப்லோட் பண்ண கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நீங்க ஒரிஜினல் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணாதான் வந்து அதை வெரிஃபை பண்றதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். இருந்தாலும் கூப்பிடலாம், கூப்பிடாமையும் போகலாம். இந்த கேள்விக்கான பதில் எல்லாம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியா தான் இருக்கு. உறுதியான பதில்கள் வந்து சொல்றதுக்கு இல்லை. அடுத்து சோபனா ராஜசேகர், நான் ஓபிசி சர்டிபிகேட் ஏப்ரல் அஞ்சாம் தேதி தான் அப்ளை பண்ணேன் சார், எனக்கு எப்போ கிடைக்கும்? ஒன் வீக்குக்குள்ள வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க தொடர்ந்து உங்களுடைய பிஏஓ ஆர்ஐஏ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. அடுத்த கேள்வி, குளோபல் டிஜிட்டல் மட்டும் வெப்சைட்ல எந்த வித இஷ்யூவும் இல்லை, நல்லா தான் இருக்கு. நான் அஞ்சு பேருக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன டைம்னு கேட்டோம் அப்படின்னா நைன் தேர்ட்டிக்கு மேலேயே வந்து நல்லா ஒர்க் ஆகுதுன்னு இன்னொரு நண்பர் சொல்லியிருக்காரு. தெரியல, பெரும்பாலானோருக்கு வந்து வெப்சைட் ஒர்க் ஆகல அப்படின்றதுதான் உண்மை.
Four o'clock morning four o'clock. அதான் நம்ம சொன்ன மாதிரி இயர்லி மார்னிங் வந்து ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இந்த வீடியோ வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, அப்ளை பண்ணல, சர்வர் பிரச்சனையினால வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில நாலு மணிக்கு முடியலன்னாலும் ஒரு அஞ்சு மணிக்காச்சும் வந்து ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? அடுத்து செந்தில் சந்தீப் கேட்கிறாரு, செல்போன் மூலமா வந்து அப்ளை பண்ண முடியுமா? தாராளமா அப்ளை பண்ணலாம், எந்தவித பிரச்சனையும் இல்லை. நீங்க அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா ஸ்கேன் பண்ணி சைஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுடைய ஃபோல்டர்ல வச்சுக்கோங்க. அப்லோட் பண்றப்போ உங்களுக்கு வசதியா இருக்கும். அடுத்தது Jhansi Kannan, bro I have uploaded tenth mark sheet xerox, will they reject it? Chances இருக்குன்னு தான் சொல்லணும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிவசங்கரா சார், என்னோட சிக்னேச்சர் கிளியரா அப்டேட் ஆகல, ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா? போட்டோ சிக்னேச்சர் அப்லோட் பண்றப்பெல்லாம் தெளிவா அப்லோட் பண்ணுங்க, சரியா அப்லோட் பண்ணலன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Bhaskar V bro, office automation course certificate add பண்ணலாமா? நீங்க எந்த சர்டிபிகேட்டும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, வெரிஃபிகேஷன் போறப்ப டைரக்டா கொண்டு போனா போதும். சித்ரா தேவிகா, கம்ப்யூட்டர் சர்டிபிகேட் டிகிரியில ஒரு சப்ஜெக்ட் எடுத்து எடுத்துட்டு இருக்க, சர்டிபிகேட் அக்செப்ட் பண்ணுவாங்களா? அக்செப்ட் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தினேஷ் தினேஷ் ப்ரோ, நான் சர்டிபிகேட் நம்பர் கொடுக்கல, தெரியாம ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டேன் ப்ரோ. இந்த மிஸ்டேக்ஸும் வந்து நிறைய பேர் பண்றாங்க. இந்த மிஸ்டேக்ஸை பொறுத்த வரைக்கும் அக்செப்ட் பண்ணலாம், ரிஜெக்டும் பண்ணலாம். Naveenkumar Arumugam sir, first server open பண்ண சொல்லுங்க, ஓபன் ஆகவே மாட்டேங்குது. வெப்சைட் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுங்க, வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து அட் அ டைம்ல வந்து நிறைய பேர் அந்த வெப்சைட்டை வந்து ஆக்சஸ் பண்றதுனால இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். சதீஷ் என்றவரும் அதே மிஸ்டேக் தான் பண்ணியிருக்காரு. சார், சர்டிபிகேட் நம்பருக்கு பதிலாக ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டேன். ரிஜெக்ட் ஆகலாம், அக்செப்டும் பண்ணலாம், பார்க்கலாம். ரிசல்ட் வந்தால் தான் தெரியும் இந்த மிஸ்டேக்ஸுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அடுத்து கவிதா பிரபா, போர்ட் தப்பா பண்ணியிருக்கேன், என்ன பண்ண சார்? ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஒன்ஸ் வந்து நீங்க தப்பா சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் பண்ணது தான், அதை வந்து ரெடி பண்ண முடியாது. அடுத்து மைதிலி பாஸ்கரன், நான் எல்லாமே கரெக்டா பண்ணியிருக்கேன் sir, four sixty mark, but job கிடைக்குமா கிடைக்காதா பயமா இருக்கு சார், சிக்ஸ்டீன் ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன் சார், நீங்க சொல்லுங்க சார். வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து இன்னும் நாலு ப்ரிஃபரன்ஸும் வந்து செலக்ட் பண்ணிடுங்க, ஏன் அதை மட்டும் விட்டுட்டீங்கன்னு தெரியல, செலக்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து டேவிட் விமல் ப்ரோ, நான் டென்த் சர்டிஃபிகேட் நம்பர் பதிலாக சர்டிஃபிகேட்ல இருக்கிற வேற ஒரு நம்பர் கொடுத்துட்டேன் ப்ரோ, என்னோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுமா ப்ரோ? ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு ப்ரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப திரும்ப கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த பதில்கள் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.